और फैसला लाल चौक में होगा, किसने अपनी मां का दूध पिया।
யார் தன்னுடைய தாயிடம் தாய்ப்பால் குடித்து வளர்ந்த பிள்ளை அப்படிங்கிறத நேருக்கு நேர் மோதி நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு சவாலை விடுறார் நரேந்திர மோடி. இந்த சவால் யாருக்கு எதிராக விடப்பட்டது, எதற்காக விடப்பட்டது, இந்த சவாலில் மோடி அவர்கள் வெற்றி பெற்றாரா இல்லையா அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காஷ்மீர்ல லால் சவுக் அப்படின்னு ஒரு இடம். அந்த இடத்துல பிரிவினவாதிகள் நிறைய பேர் தஞ்சம் அடைஞ்சிருந்தாங்க. இப்ப இல்ல, முன்னாடி மோடி ஆட்சிகளுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியெல்லாம் நடந்துட்டு இருந்து இல்லையா, அப்போ இந்த தீவிரவாத கூட்டம் அவ்வப்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, லால் சவுக் அப்படிங்கிற ஜங்ஷன்ல மிகப்பெரிய ஒரு டவர் ஒண்ணு இருக்கு. அந்த டவர்ல பாகிஸ்தான் கொடியை அப்பப்போ பறக்க விட்டு நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சம்பவத்தை ஆரம்பத்துல இருந்தே எதிர்த்த ஒரு கட்சி பிஜேபி, எதிர்த்த ஒரு நபர் யாரு அப்படின்னா மோடி. அப்போ மோடி வந்து பெரிய ஒரு பிரைம் மினிஸ்டரோ இல்லைன்னா பெரிய ஒரு சீஃப் மினிஸ்டரோ கிடையாது. ஆனா அந்த காலத்திலேயே தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருந்தார். இந்த எதிர்ப்பை உன்னிப்பாக கவனிச்ச தீவிரவாத அமைப்புகள் ஒரு சவால் ஒன்றை விட்டு ஊர் ஃபுல்லா போஸ்டர் அடிக்கிறாங்க. அந்த போஸ்டர் என்ன தெரியுமா? சொந்த தாயிடம் தாய்ப்பால் குடித்த எவனாவது ஒருத்தன் இருந்தீங்க அப்படின்னா லால் சவுக்ல மூவண்ண கொடியை ஏற்றி காட்டுங்க அப்படின்னு ஒரு சவால் ஒன்றை விட்டாங்க. இந்த சவாலுக்கு மோடி அவர்கள் மேடை போட்டு ஒரு பதிலை சொன்னார். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது குடியரசு தின விழா அன்னைக்கு நான் லால் சவுக் வருவேன். எந்த ஒரு ராணுவ பாதுகாப்பும் இல்லாமல், இந்த மிலிட்டரிக்காரங்கெல்லாம் ஒரு லைஃப் ஜாக்கெட் ஒன்று போடுவாங்க இல்லையா, குண்டு துளைக்காத ஜாக்கெட், அந்த ஜாக்கெட்டும் போடாமல், எந்த ஒரு போலீஸ் பந்தோபஸ்தும் இல்லாமல் நான் லால் சவுக் வருவேன். வந்து என்னுடைய தேசிய கொடி, என்னுடைய தாய்நாட்டு கொடியான மூவண்ண கொடியை லால் சவுக்கில் ஏற்றுவேன். லால் சவுக் டவர் ஜங்ஷனில் வைத்து யார் தன்னுடைய தாயிடம் தாய்ப்பால் குடித்து வளர்ந்த பிள்ளை அப்படிங்கிறத நேருக்கு நேர் மோதி முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சவால் விடுறாரு மோடி. இந்த சவாலின்படி அவர் சொன்ன தேதியில் சொன்ன நேரத்தில், நேரமும் குறிக்கிறாரு, கரெக்டா பதினோரு மணிக்கு வருவேன்னு சொல்லி நேரமும் குறிக்கிறாரு. குறித்த நேரத்தில் பக்காவா ஆஜராகிறாரு நரேந்திர மோடி.
छब्बीस जनवरी को ठीक ग्यारह बजे मैं लाल चौक पहुंचूंगा, बिना सिक्योरिटी आऊंगा, बुलेट प्रूफ जैकेट के बिना आऊंगा, बिना सिक्योरिटी आऊंगा, बुलेट प्रूफ जैकेट के बिना आऊंगा और फैसला लाल चौक में होगा, किसने अपनी मां का दूध पिया।
ஆஜரானதோடு இல்லாம மூவண்ண கொடியும் ஏற்றி காட்டுகிறார். இது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மோடியின் சாதனை. அந்த சாதனையை அவர் அப்படியே விடல. எப்போ இரண்டாயிரத்தி பதினாலில் அவர் நாட்டின் பிரதமராக பதவி ஏற்றாரோ உடனடியாக லால் சௌக்கு சுற்றுவட்டாரத்தில் உள்ள அனைத்து பிரிவினைவாத இயக்கங்களும் அனைத்து தீவிரவாத இயக்கங்களும் அப்புறப்படுத்தப்பட்டன. இன்னைக்கு லால் சௌக்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் மூவண்ண கொடி உயர பறந்து கொண்டு இருக்கிறது. இந்த சாதனையை சாதித்து காட்டியது நம்ம நரேந்திர மோடி அவர்கள் தான். இந்த செய்தி இந்தியாவில் உள்ள அனைத்து குடிமகனும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை சம்பவம். ஆனா தமிழ்நாட்டில் உள்ள மீடியா இதை குறித்து ஒரு காலமும் பேசாது. சவால் விட்ட தீவிரவாத அமைப்புகளுக்கு மோடி கொடுத்த பதிலடி எப்படிப்பட்ட தரமான ஒரு சம்பவம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. எங்களோட வாட்ஸ்அப் லிங்கையும் ட்விட்டர் லிங்கையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தயவு செஞ்சு அதுலயும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க. எங்களுக்கு அது கூடுதல் சப்போர்ட்டா இருக்கும். Thank you.